அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பொதுத்தமிழுக்கு பகுதி ஈயில் பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதில் மொத்தம் 21 தலைப்புகள் இருக்குது. இதில் ஒவ்வொரு தலைப்பாக நம்ம பாட்டு வந்துடலாம். முதல் தலைப்பாக பார்த்தீங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் கவிமணி தேசிக விநாயகனார் அவங்கள பற்றி சிறந்த தொடர்கள், செய்திகள் என்னங்கிறத பழைய மற்றும் புதிய தமிழ் புத்தகத்திலிருந்து பார்த்துடலாம். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா இலக்கியத்திற்கு ஆப்பகுதி இலக்கியத்திற்கு ஒரு 10 தலைப்புக்கு வீடியோ கொடுத்துட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலக்கணம் ஆப்பகுதியில் இலக்கண பகுதியில் பார்த்திங்கன்னா இப்போது இன்னொரு 3 தலைப்பு கொடுத்தா அந்த 21 தலைப்புகளும் TNPSC previous year கொஸ்டின்ஸ்லேருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் வச்சு பாட்டு வரோம். இடையிடையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஜிகேவுக்கும் நம்ம கொடுத்துட்டே வரோம். அதையும் பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் வந்து ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்த்து வந்துடலாம். பாரதியாரை பற்றி 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து காணி நிலம் இந்த செய்யுளிலிருந்து பார்க்கலாம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என்ற வரியை பாடியவர் பாரதியார். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். பாரதியாரின் இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன். பாரதி என்னும் பெயர் யாரால் வழங்கப்பட்டது? எட்டயபுர மன்னரால் வழங்கப்பட்டது. பாரதியாரின் சில நூல்கள் பார்த்தீங்கன்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்றவை ஆகும். தமிழ்மொழி வாழ்த்து கவிதை இது வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே என்று தமிழை போற்றியவர் பாரதியார் ஆவார். வைப்பு என்பதன் பொருள் நிலப்பகுதி. சூழ்களி என்பதன் பொருள் சூழ்ந்துள்ள அறியாமை இருள். வன்மொழி என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா வளமிக்க மொழி. இசை என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா புகழை குறிக்கும். தொல்லை என்பதன் பொருள் பழமை, துன்பத்தையும் குறிக்கும். பாரதியாரோட பன்முகத்தன்மை என்னென்ன? இவர் ஒரு கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என்ற பல பன்முகத்தன்மையை கொண்டவர். பாரதியார் நடத்தி வந்த இதழ்கள் இந்தியா, விஜயா போன்ற இதழ்களை நடத்தி வந்தார். வசன கவிதைகளையும் சீட்டு கவிதைகளையும் எழுதியவர் பாரதியார் ஆவார். பாரதியார் இயற்றிய உரைநடை நூல்கள் என்னென்ன? சந்திரகின் காதை, தராசு போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். இதில் உரைநடை நூல்கள். தமிழ் மொழி வாழ்த்து கவிதை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் மொழி வாழ்த்து கவிதை பார்த்தீங்கன்னா பாரதியாரின் கவிதைகள் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசன் பாரதியாரை எவ்வாறெல்லாம் புகழ்கிறார்? சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம்பாட வந்த அறிஞன், மரம்பாட வந்த மறவன் என்றெல்லாம் போற்றுகிறார். செந்தமிழே செங்கரும்பே செந்தமிழர் சீர்காக்கும் என்ற கவிதை வரியை இயற்றியவர் து அரங்கன் ஆவார். மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் என்ன? அந்த ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா வைப்பு என்பது சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காற்றே வா, இது ஒரு கவிதை. இது வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து, இது அப்படியே மாறி இருக்கு. காற்றே வா என்ற கவிதை வரியை பாடியது பாரதியார் ஆவார். மயலுறுத்து என்பதன் பொருள் மயங்கச் செய். பிராணரசம் என்பதன் பொருள் உயிர் வலியை குறிக்கும், அதாவது ஆக்சிஜனை குறிக்கும். லயத்துடன் என்பதன் பொருள் சீராக. பாரதியார் எவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்? நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, சிந்துக்கு தந்தை என்றெல்லாம் போற்றப்படுகிறார். பாரதியார் இயற்றிய குழந்தைகளுக்கான நூல்கள் என்னென்ன? கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. இதில் நம்ம பார்த்துருப்போம். ஆத்திச்சூடி படைத்தவர் ஔவையார், புதிய ஆத்திச்சூடி பாரதியார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். பாட்டுக்கு ஒரு புலவன் என பாராட்டப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். பாரதியார் எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றினார்? இந்தியா மற்றும் சுதேசமித்திரன் இதழ்களில். வசன கவிதை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பாரதியாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. புதுக்கவிதை எதிலிருந்து உருவாகியது? புதுக்கவிதை வசன கவிதையிலிருந்து உருவாகியது. எது தடையாக இருப்பதால் பாரதியார் வசன கவிதையை அறிமுகப்படுத்தினார்? அதில் யாப்பு வந்து தடையாக இருப்பதனால தான் பாரதியார் வசன கவிதையை அறிமுகப்படுத்தினார். திக்குகள் எட்டும் சிதறி தீம் தரிகிட தீம் தெரிகிட என்ற வரியை பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து இதழாளர் பாரதி. பாரதியார் எங்கு தமிழாசிரியராக பணியாற்றினார்? மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஓராண்டு வந்து தமிழாசிரியராக பணியாற்றுவார். பாரதியார் எந்த இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார்? சுதேசமித்திரன் இதழில். பாரதியார் எந்தெந்த இதழ்களில் ஆசிரியராகவும் துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார்? சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியா, பாலபாரதி அல்லது யங் இந்தியா, விஜயா, சூரியோதயம், கர்மயோகி போன்ற இதழ்களில் ஆசிரியராக துணை ஆசிரியராகவும் பணியாற்றினார். எந்த இதழ்களில் பாரதியார் தன் படைப்புகளை வெளியிட்டார்? சர்வஜனமித்திரன், ஞானபானு, காமன்வீல், கலைமகள், தேசபக்தன், கதாரத்னகாரம் போன்ற இதழ்களில் பாரதியார் தன் படைப்புகளை வெளியிட்டார். மனிதர்களுக்கிடையே தான் என்ற உணர்வை ஒழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒழித்தவர் பாரதியார் ஆவார். பாரதியாரின் புனை பெயர்கள் என்ன? இலசை சுப்பிரமணியன், சாவித்ரி, சி சு பாரதி, வேதாந்தி, நித்தியதீரர், உத்தம தேசாபிமானி, செல்லிதாசன், காளிதாசன், சக்திதாசன், ரிஷிகுமாரன், காசி, சரஸ்வதி, கிருஷ்ணன், பிஞ்சு காளிதாசன். இதெல்லாம் வந்து பாரதியாரின் புனை பெயர்களாகும். தமிழ் இதழியல் துறையில் முதன் முதலாக கருத்து படங்களை வெளியிட்டவர் பாரதியார் ஆவார். பாரதியார் நடத்த விரும்பிய கருத்துப்பட இதழின் பெயர் பார்த்தீங்கன்னா சித்ராவளி என்பதாகும். பாரதியார் எந்த இதழ்களில் கருத்துப்படங்களை வெளியிட்டார்? விஜயா மற்றும் இந்தியா இதழ்களில். பாரதியாரிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள் யாவர்?
சுப்பையா, ஹரிகரர், நாகசாமி, ராமசாமி, பரளி நெல்லையப்பர், கனகலிங்கம் போன்றோர் பாரதியாரிடம் துணை ஆசிரியர்களாக பணியாற்றியவர்கள். தமிழ் ஆண்டு, திங்கள், நாள் என முதன் முதலாக குறித்தவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் ஆண்டு, திங்கள், நாள் என முதல் முதலாக குறிப்பிட்டவர் பாரதியார். எந்த இதழில் குறள் வெண்பா பாரதியார் எழுதியுள்ளார்? எந்த இதழ்னு பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்தினி இதழில். எந்த இதழை சிவப்பு வண்ணத்தாளில் பாரதி வெளியிட்டார்? இந்தியா இதழ். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சிவப்பு வண்ணம் புரட்சி மற்றும் விடுதலையை குறிக்கிறது. பாரதியை பற்றி நண்பர்கள் என்ற நூலின் ஆசிரியர் ரா ஆ பத்மநாபன் ஆவார். பாரதியார் தன் மனைவி செல்லம்மாளை எந்த புனை பெயரில் குறிப்பிட்டுள்ளார்? வள்ளி கண்ணம்மா என்ற பெயரில் குறிப்பிட்டுள்ளார். தலைப்பிடலை பாரதி எவ்வாறு குறிப்பிட்டார்? தலைப்பிடலை வந்து பாரதி மகுடமிடல் என்று குறிப்பிட்டுள்ளார். 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் பாரத தேசம். சுப்பிரமணிய பாரதியார் காலம் என்ன? 11/12/1882 முதல் 11/9/1921 ஆண்டு வரை. பாரதியாரின் பெற்றோர் சின்னசாமி, லக்குமி அம்மையார். பாரதியாரின் படைப்புகள் யாவை? குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம் போன்றவையாகும். பாரதியாரின் உரைநடை நூல்கள் ஞானரதம், தராசு, சந்திரிகையின் காதை போன்ற நூல்களாகும். பாரதி எவ்வாறெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார்? பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடுவெள்ளி, தேசிய கவி, மகாகவி என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார். பாரதி எந்த இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார்? இந்தியா மற்றும் சுதேசமித்திரன் இதழில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். இது வந்து பாஞ்சாலி சபதம் நம்ம ஏற்கனவே பார்த்ததான். இருந்தாலும் பாரதி ரிலேட்டடாக 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள். பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார். பாண்டவர்கள் எந்த நகரை ஆண்டனர்? இந்திர மாநகரை ஆண்டனர். மடப்பிடி என்று அழைக்கப்படுபவர் பாஞ்சாலி. அடவி என்பதன் பொருள் காடு. பாரதியார் துணைவி பெயர் என்ன? பார்த்தீங்கன்னா செல்லம்மாள். பாரதியாரின் சிறப்பு பெயர்கள் பாட்டுக்கொரு புலவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, தேசிய கவி, மகாகவி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். பாரதியாரின் நூல்கள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு மற்றும் பாஞ்சாலி சபதம். உரைநடை நூல்கள் தராசு, ஞானரதம் மற்றும் சந்திரிகையின் காதை ஆகும். பாஞ்சாலி சபதத்தின் நூல் அமைப்பு 2 பாகம் 5 சருக்கம் 412 பாடல்கள் கொண்டது. பாஞ்சாலி சபதத்தின் 5 சருக்கங்கள் என்ன? அதாவது சுருக்கங்கள்: சூழ்ச்சி சுருக்கம், சூதாட்ட சுருக்கம், அடிமை சுருக்கம், துகிலுரிதல் சுருக்கம், சபத சுருக்கம் என்பனவாகும்.
துரியோதனின் தந்தை யார்? அவர் திருதராட்டினன். அத்தினாபுரம் மன்னன் துரியோதனன். திருதராட்டினின் தம்பிதான் விதுரன். எம்பி என்றால் என் தம்பி, நுந்தை என்றால் நும் தந்தை என்று பொருள், மருங்கு என்றால் பக்கம். பாரத தன் நாட்டிலே நாசம் செய்த துணை புரியும் பாவியேன் என்று கூறியவர் விதுரனாவார். எந்த நூற்றாண்டு உரைநடை காலமாகும்? 20ஆம் நூற்றாண்டு தான் உரைநடை காலமாக விளங்குகிறது. யாருடைய கவிதைகள் கவிதை மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? பாரதியாரின் கவிதைகள். மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றி எளிய மக்களை நோக்கி கவிதையை திருப்பியவர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அவர் பாரதியார் ஆவார். யாருடைய கவிதைகள் தமிழ், தமிழுணர்வு, பெண்ணடிமை, சமுதாய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? பாரதிதாசன் கவிதைகள். யாருடைய கவிதைகள் கற்போரை களிப்பில் ஆழ்த்தின? கவிமணியின் கவிதைகள். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும் என்று கூறியவர் பாரதியார். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்றதெந்த வையம் என்று கூறியவர் பாரதிதாசனாவார். அமெரிக்க கவிஞர் வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் ஆவார். அடுத்தவர் பாரதிதாசன். இன்பத்தமிழ் 6ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து தமிழை பல விதங்களில் போற்றியவர் யாருன்னு பாருங்க, பாரதிதாசன். செந்தமிழுக்கு பல பெயர்கள் சூட்டி மகிழ்ந்தவரும் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற வரியை பாடியவர் பாரதிதாசன். நிருமித்த என்பதன் பொருள் உருவாக்கிய, விளைவு என்பதன் பொருள் விளைச்சலை குறிக்கும். உயிருக்கு இணையானது எது என்று பாரதிதாசன் கூறுகிறார்? அமுதம் போன்ற தமிழ். இளமைக்கு காரணமான தமிழ் எது போன்றது? பால் போன்றது. உயர்விற்கு எல்லையாகிய தமிழ் எது போன்றது? வானம் போன்றது. அறிவுக்கு துணை கொடுக்கும் தமிழ் எது போன்றது? தோல் போன்றது. சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான தமிழ் எது போன்றது? நீரை போன்றது. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார்? பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக. பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன? பாவேந்தர், புரட்சி கவி என்றெல்லாம் போற்றப்படுகிறார். பாரதிதாசன் பாடல்களில் உள்ள பகுத்தறிவு கருத்துக்கள் யாவை? பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு போன்ற கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா என்ற வரியை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். செம்பயிர் எப்படி பிரிக்கலாம்? பண்பு தொகையில செம்மை கூட்டல் பயிர் என பிரிப்பிக்கலாம். தமிழ் விளைவுக்கு எது போன்றது?
அப்படிங்கிறத பார்த்தோம். இளமைக்கு பால், விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல் என்பது சரி. இன்பத்தமிழ் கல்வி 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்ற வரியை பாடியவர் பாவேந்தர். எதை கற்றால் வாழ்வில் துன்பம் நீங்கிவிடும் என்று பாவேந்தர் கூறுகிறார். இன்பத்தமிழ் கல்வியை கற்றவர்கள் வாழ்வில் துன்பத்தை நீக்கிவிடலாம் என்று கூறுகிறார். வெற்பு என்பதன் பொருள் மலை, கழனி என்பதன் பொருள் வயல், அன்னதோர் என்பதன் பொருள் அப்படி ஒரு. இன்பத்தமிழ் கல்வி எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? பாரதிதாசன் கவிதைகள் தமிழ் பேறு என்னும் தலைப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. பாரதிதாசன் எதை படைப்பதில் வல்லவர்? கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் படைப்பதில் வல்லவர். பாரதிதாசன் இயற்றிய சில நூல்கள் பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசையமுது, குடும்ப விளக்கு, கண்ணகி, புரட்சி காவியம், மணிமேகலை வெண்பா இது போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். பாரதிதாசனின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? அது ஒரு நாடக நூல். அந்த நூல் பிசிராந்தையார் நூலாகும். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? இதுல பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது குயில்னு நினைக்கிறேன். இது மலையை குறிக்கும் சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெற்பு என்பது மலையை குறிக்கும், கழனி என்பது வயல், நிகருங்கிறது சமம், பருதி கதிரவன், முகில்ங்கிறது மேகத்தை குறிக்கும். அடுத்தது குடும்ப விளக்கு 9ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. குடும்ப விளக்கின் ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர்நிலம் என்றவர் பாவேந்தர் ஆவார். யாண்டும் என்பதன் பொருள் எப்போதும். பெண்களுக்கு எது முதன்மையானது என்று பாவேந்தர் கூறுகிறார்? கல்விதான் முதன்மையானது என்று கூறுகிறார். கற்ற பெண்ணின் குடும்பம் எவ்வாறு விளங்குகிறது? பல்கலைக்கழகம் போல விளங்குகிறது. குடும்ப விளக்கு என்ற நூல் எத்தனை பகுதியாக பிரிக்கப்பட்டுள்ளது? 5 பகுதி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. விருந்தோம்பல் எந்த பகுதியில் இடம்பெற்றுள்ளது? குடும்ப விளக்குல 2ஆம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாவேந்தரின் நூல்கள் சில: பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழியக்கம் போன்றவையாகும். பாவேந்தரின் கவிதைகள் எவ்வாறு தொகுக்கப்பட்டுள்ளன? பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள் என்ற பெயரில். பாரதிதாசனின் எந்த நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? பிசிராந்தையார் நாடக நூல். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் என்ற வரியை கூறியவர் பாரதியார். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று கூறியவர் கவிமணி. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்நாட்டில் இருக்கும் வரைக்கும் என்ற வரியை கூறியவர் பாரதிதாசன் ஆவார்.
அடுத்தது 11ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து புரட்சி கவி பாரதிதாசன் பற்றி. புரட்சி கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். 1937 வடமொழியில் உள்ள பில்கீனியம் எனும் நூலை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் புரட்சி கவி 1937. பாரதிதாசனின் சிறப்பு பெயர்கள் பாவேந்தர் புரட்சி கவி என்று போற்றப்படுகிறார். பிரெஞ்சு மொழியில் உள்ள தொழிலாளர் சட்டத்தை தமிழில் தந்தவர் பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்றிய சில நூல்கள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, சேரதாண்டவம் போன்ற நூல்களாகும். பாரதிதாசன் நடத்திய இதழின் பெயர் குயில். பாரதிதாசன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார் நாடக நூல். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் உள்ள இடம் திருச்சி. பாரதிதாசனின் வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடல் எந்த அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா புதுவை அரசு. 6ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து இசையமுது படைத்தவர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். யார் மீது கொண்ட அன்பால் பாரதிதாசன் என பெயரை மாற்றிக்கொண்டார்? பாரதியார் மீது கொண்ட அன்பால். பாரதிதாசனின் காலம் 29/4/1891 முதல் 21/4/1964 ஆண்டு வரை. பாரதிதாசனின் பெற்றோர் கனகசபை லக்குமி அம்மையார். பாவேந்தர் புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்பட்டவர் பாரதிதாசன். பாரதிதாசன் படைப்புகள் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு மற்றும் தமிழ் இயக்கம் போன்றவையாகும். பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் திருச்சி ஆகும். எங்கள் தமிழ், இது 7ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருந்து. பாரதிதாசன் நூல்கள் குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, சேரதாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார், குறிஞ்சித்திட்டு, தமிழியக்கம் போன்ற நூல்களாகும். இன்பத் தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு என்று கூறியவர் பாரதிதாசன் ஆவார். விழுதும் வேரும், இது 8ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்றவர் பாரதிதாசன் ஆவார். சுப்புரத்தினம் நீ ஒரு கவி என்று பாரதியாரால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டவர் பாரதிதாசன். படித்த பெண்கள் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன் ஆவார். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என்றும் புதியதோர் உலகு செய்வோம் என்று கூறியவர் பாரதிதாசன் ஆவார். தமிழ் வளர்ச்சி, இது 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்தில் இருந்து. பிற்காலத்தில் சிறகடித்த வானம்பாடிகளுக்கு முதலெழுத்தும் தலையெழுத்தும் அப்படின்னு இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தொண்டு செய்த பழுத்த பழம் என்று பெரியாரை போற்றியவர் பாவேந்தர் பாரதிதாசன்.
அடுத்தவர் கவிமணி தேசிக விநாயகனார். இதில் வருமுன் காப்போம் இது கவிதை 8ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து. காலை மாலை உலாவி நீதம் காற்று வாங்கி வருவோரின் என்ற வரியை கூறியவர் கவிமணி தேசிக விநாயகனார் ஆவார். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. நல்ல உடல் நலத்திற்கு அடிப்படை எது? நல்ல உணவு, உடல் தூய்மை, உடற்பயிற்சி ஆகும். மட்டு என்பதன் பொருள் பார்த்தீங்கன்னா அளவை குறிக்கும். சுண்ட என்பதன் பொருள் நன்கு. பேணுவயல் என்பதன் பொருள் பாதுகாத்தல். தேசிக விநாயகனார் எவ்வாறு போற்றப்படுகிறார்? கவிமணி என்று போற்றப்படுகிறார். தேசிக விநாயகனார் பிறந்த ஊர் தேரூர், குமரி மாவட்டத்தில் உள்ளது. தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் ஆசிரியர் பணியாற்றினார்? 36 ஆண்டுகள். தேசிக விநாயகரின் மொழிபெயர்ப்பு நூல் உமர்கய்யாம் பாடல்களாகும். அவர் இயற்றிய சில நூல்கள் மலரும் மாலையும், ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். காந்தியடிகள் எதை போற்ற வாழ்ந்தார்? அவர் வையம், உலகம் போற்ற வாழ்ந்தார் என்பது சரி. உமர்கய்யாம் பாடல்கள் இது 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து. உமர்கய்யாம் பாடல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி. கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? தேரூர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தார். தேசிக விநாயகரின் பெற்றோர் யாவர்? சிவதானு மற்றும் ஆதிலட்சுமி அம்மையார் ஆவார். உமர்கய்யாம் எந்த மொழி கவிஞர்? இவர் ஒரு பாரசீக மொழி கவிஞர் ஆவார். உமர்கய்யாம் அவர்களின் முழு பெயர் என்ன? கியாதுதீன் அபுல்பாத் உமர்கய்யாம் என்பது அவருடைய முழு பெயர். உமர்கய்யாம் எதில் புலமை பெற்றவர்? கணிதம் மற்றும் வானவியலில் புலமை பெற்றவர். யாருடைய கவிதைகள் மக்கள் படும் துன்பங்களையும் இறைவனது படைப்பையும் பாடுபொருளாக கொண்டது? உமர்கய்யாம் கவிதைகள். கவிமணி தேசிக விநாயகரின் காலம் 1876 முதல் 1954ஆம் ஆண்டு வரை. தேசிக விநாயகரின் சில நூல்கள் மலரும் மாலையும், மருமக்கள் வழி மான்மியம், ஆசிய ஜோதி, குழந்தை செல்வம் போன்ற நூல்களாகும். ரூபாயத் என்றால் என்ன? நான்கடி செய்யுள், அடிக்கடி பிரிவேசரில் கேட்ட கேள்வி. இம்மை மறுமை பற்றி உமர்கய்யாம் எழுதிய செய்யுள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபாயத் ஆகும். ரூபாயத்தில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 115 பாடல்கள் உள்ளன. அடுத்தவர் நாமக்கல் கவிஞர். 7ஆம் வகுப்பு தமிழ் புதிய புத்தகத்திலிருந்து எங்கள் தமிழ். என்றும் இளமையோடு திகழும் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழியாகும். அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ஆவார்.
தமிழ் மொழி கற்றோர் எதை பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார்? பிறரிடம் இருந்து பொருளை பெறுவதற்காக புகழ்ந்து பேச மாட்டார் என்று கவிஞர் கூறுகிறார். எங்கள் தமிழ் என்ற கவிதை தொகுப்பு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? நாமக்கல் கவிஞர் பாடல்கள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. நாமக்கல் கவிஞர் யாரால் ஈர்க்கப்பட்டார்? அவர் காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டார். நாமக்கல் கவிஞரின் பன்முகத்தன்மை என்ன? தமிழறிஞர், கவிஞர் மற்றும் விடுதலை போராட்ட வீரராவார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். இது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய சில நூல்கள் மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை சங்கொலி போன்ற நூல்களையும் இயற்றியுள்ளார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற வரியை, அந்த பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞராவார். இது 9ஆம் வகுப்பு தமிழ் பழைய புத்தகத்திலிருந்து இக்கால கவிதைகள். பாட்டாளி மக்களது பசிதீர வேண்டும், பணமொன்ற மோகத்தின் விசைதீர வேண்டும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ஆவார். காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். தமிழன் என்றோர் இனம் உண்டு என்ற வரியை பாடியவர் நாமக்கல் கவிஞர். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்று கூறியவர் நாமக்கல் கவிஞராவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுள்ள பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி பற்றி பழைய மற்றும் புதிய புத்தகத்திலிருந்து பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.